கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறியாளர் அணி அறிமுக கூட்டம் மாவட்ட அமைப்பாளர் பாபு தலைமையில் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் பங்கேற்பு. கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறியாளர் அணி அறிமுக கூட்டம் திமுக மாவட்ட அலுவலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் ஆணைக்கிணங்க முன்னாள் அமைச்சர் கழக மேற்கு மண்டல பொறுப்பாளர் வி செந்தில் பாலாஜி வழிகாட்டுதலில் பொறியாளர் அணி மாநில செயலாளர் எஸ் கே பி கருணா மற்றும் பொறியாளர் அணி மாநில துணை செயலாளர் முன்னாள் எம்பி கு சண்முகசுந்தரம் பொறியாளர் அணி கோவை மண்டல பொறுப்பாளர் ஆகியோரது அறிவுறுத்தலின்படி கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறியாளர் அணி அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன், மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள் வருகை தந்து சிறப்பித்தனர். இதில் மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் நா பாபு வரவேற்று பேசினார். மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி தலைவர் கண்ணதாசன் முன்னிலை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் ப வசந்தகுமார், துணை அமைப்பாளர்கள் Vairamani, Prashanth, Ramamoorthy, N V S Senthilkumar, Ranganathan, Antony மற்றும் தலைமை கழகத்தால் புதியதாக அறிவிக்கப்பட்டுள்ள பொறியாளர் அணி பகுதி அமைப்பாளர்கள், பகுதி துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
ராமநாதபுரம் அறு அறுபத்தஞ்சாவது வார்டுங்க இணை செயலாளர், இணை அமைப்பாளர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பழனிவேலு, வேலாண்டிபாளையம் துணை அமைப்பாளர்.
அமைப்பாளர், நீல்கோணமலை பகுதி.
கோவில் நீலிகோணம்பாளையம் பகுதி துணை அமைப்பாளர்.
அவருடைய பரிந்துரையின்படி மிகச்சிறந்த களப்பணியாளர் இளம் மாவட்ட பொறுப்பாளராக திரு துரை செந்தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு நாம் அனைவரும் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள நிர்வாகிகள் அனை.
ஆண்டனி அவர்களே, மற்றும் என்னோடு இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து வா எனக்கு முன்னர் பேசி வாழ்த்துரை வழங்கி மிக சிறந்த கருத்துக்களை தெரிவித்துள்ள மாநகர் மாவட்டத்தின் துணைச் செயலாளர் அன்பான திரு கோட்டை அப்பாஸ் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திற்கு நன்றியுரை வாசிக்க இறுதியாக காத்திருக்கும் அன்பு சகோதரர் சிவானந்த காலனி பகுதி பொறுப்பாளர் பகுதி அமைப்பாளர் திரு கார்த்திக் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள பகுதி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் அனைவருக்கும் மாநகர் மாவட்டத்தின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம், வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கெல்லாம் இவர் சொன்னதை போல மிக இப்போ ரீசெண்டாக பதவி புதுசாக பகுதி கழக அமைப்பாளர், துணை அமைப்பாளர் என்ற பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த பொறுப்பு என்பது பல் பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு பேர் வந்து போயிட்டு இருப்பாங்க. பொறுப்பு நாம என்ன செய்யறோங்கிற பொறுத்து அந்த பொறுப்புக்கான வேல்யூ என்கிறது என்னங்கிறது இருக்கு. இப்போ கழகத் தலைவர் அவர்கள் பல்வேறு பணிகளுக்கு இடையிலே அவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களாக இருந்தும் பல்வேறு பணிகளுக்குள்ள கழகத்தை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், எப்பொழுதுமே வெற்றி பாதையில் இருக்க வேண்டும் என்று பல்வேறு பணிகளை நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பொறியாளர் அணிக்குன்னு சில பணிகள் நம்ம அன்னைக்கு ஆய்வு கூட்டங்கள் செய்து பொறியாளர் அணிக்கான பணிகள் எப்படி இருக்க வேண்டும், யாரோட அணுகி போக வேண்டும், எப்படி பேச வேண்டும், தொழில் கூட்டமைப்புகள் எம்எஸ்எம்இ சொல்றது போல எம்எஸ்எம்இ செக்டாருக்கு எவ்வளோ செஞ்சிருக்காங்க, எவ்வளோ சா முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க தொழில்துறையில், இதெல்லாம் தெரிந்து கொண்டு இதெல்லாம் மக்களிடத்தில் கொண்டு சேர்ந்து நம்ம கோவை மாநகர், குறிப்பாக கோவை தொழில் நகரம், கோவை மாநகர் மாபெரும் தொழில் நகரம் தான். அதுவும் சிறு குறு தொழில்கள் நிறையாவே நிறைஞ்சிருக்கிறது. தொழிற்சாலைகளோ தொழில் கூட்டமைப்புகள் கூட நம்ம பொறுப்பு மாவட்ட அமைப்பாளர் துணை அமைப்பாளர்கள் ஒரு நெருங்கிய தொடர்புகளையும் அவங்களோட சிக்கல்கள் இன்னல்கள் மத்திய ஒன்றிய அரசாங்கத்து மூலியமா அவங்களுக்கு பல தொந்தரவுகள் இருக்குது, ஜிஎஸ்டி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் அவங்களுக்கு எடுத்து கூறி அந்த சிக்கல்களை நம்ம எப்படி தீர்வு காணலாம்னு சொல்லி நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நம்ம அதை நம்ம மாண்புமிகு மேற்கு முதல்வர் முதலமைச்சர் மூலியமா அதுக்கு என்ன தீர்வுகள் காண முடியும் என்று பார்க்கலாம். தொழில்துறையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த தங்க நகை பூங்கா கூட பெரிய அளவில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாண்புமிகு தல கழகத் தலைவர்களும் முதல்வர் அவர்களும் கோவையில் நீண்ட நாள் கனவாக இருந்த தங்க நகை பூங்கா கிட்டத்தட்ட பல்வேறு கணக்கான மக்கள் தெற்கு தொகுதியில தங்க தங்க நகை உற்பத்தியாளர்களுக்கு அது பெரும் பயனை தரப்போகுது. இதெல்லாம் மக்களிடத்தில் கொண்டு சேர்த்தி நான் அது போக பகுதி அமைப்பாளர் துணை அமைப்பாளர்கள் அணிகள் இருந்தாலும் நீங்கள் என்றுமே தாய் கழக பகுதி செயலாளர் வட்ட செயலாளரோட இணைந்து அவர்கள் கூறும் பணியை அவங்களோட ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்தால் தான் நீங்கள் பணி செய்ய முடியும். உங்கள் வாக்கு அண்ணா சொன்னது போல உங்கள் பூத்தில் இப்போ அமைச்சர் மாண்புமிகு என்னாலும் அமைச்சர் அவர்கள் மண்டல பொறுப்பாளர் சொன்னது அவ
தங்க தளபதி மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களது அன்பான ஆணைக்கிணங்க என்னாலும் எங்களது அமைச்சர் மரியாதைக்குரிய மேற்கு மண்டல கழக பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள், பாராளுமன்றவாதி திரு கு சண்முக சுந்தரம் அவர்களுடைய வழிகாட்டுதலிலும் இன்று கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறியாளர் அணியின் அறிமுக கூட்டம் நடைபெற இருக்கிறது. மரியாதைக்குரிய திரு துரை செந்தமிழ்ச்செல்வன் அவர்களை உங்கள் அனைவரும் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் எங்களது அன்பான ஆணைக்கிணங்க மாநகர் மாவட்டத்தின் துணை செயலாளர் மரியாதைக்குரிய திரு கோட்டை அப்பாசன் அவர்களையும் நமது அனைவரும் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போல அதே போல நமது பொறியாளர்
தேவதாஸ், ஆவாரம்பாளையம் பகுதி துணை அமைப்பாளர்.
குமார், புளியங்குளம் பகுதி கழக துணை அமைப்பாளர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவகுமார்.
என் பேர் ரியாஸ், நஞ்சுண்டாபுரம் பகுதி துணை அமைப்பாளர்.
கே கோபிநாதன், வேலாண்டிபாளையம் பகுதி துணை அமைப்பாளர்.
என் பேர் விக்னேஷ், வீரகேரளம் பகுதி துணை.
தீர்மானங்கள் முடியும் போது கைதட்டி அதை ஆமோதிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே, அன்னசன சுப்பிரமணியன் சார், எல்லாருமே அவங்க நம்ம அறிமுகப்படுத்திக்கலாம்.
Audio Jungle. Audio Jungle.